நாடு எனக்கென்ன செய்தது என்பதை விட நாட்டுக்கு நீ என்ன செய்தாய்? இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு புத்தகம் அரசியலமைப்பு புத்தகம். அந்த அரசியலமைப்பு புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்ம ஏற்றுக்கிட்டோம். அந்த ஏற்றுக்கிட்டனால இரண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து சட்ட தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம TAF I A S academy November மந்த்தை ஃபுல்லாகவே பாலிட்டி மந்த் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நவம்பர் இருபத்தாறு அன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர், குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேர் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு முகவுரை உறுதிமொழி ஏற்பு, இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமும் பண்ணாத ஒரு முயற்சி. கண்டிப்பாக இந்திய குடிமகன் அனைவரும் தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவன் மாணவியரும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் முகவுரை அப்படிங்கிறது. அதை சொல்லும் போதே என்ன பண்ணால் ஒரு கர்வம். இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடாக்கவும் அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய பொருளாதார அரசியல் நீதியும் சிந்தனை சிந்தனை வெளிப்பாடு நம்பிக்கை பற்றார்வம் மற்றும் வழிபாட்டில் சுதந்திரமும் தகுதி நிலை மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும் தனிமனித மாண்புக்கும் நாட்டின் ஒற்றுமைக்கும் உறுதியளிக்கக்கூடிய சகோதரத்துவ உணர்வை அவர்கள் அனைவரிடையே உறுதியாக கிடைக்கச் செய்யவும் விழுமிய முறையுடன் உறுதி பூண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் பங்கு கொள்ளக்கூடிய இந்த மிக பிரம்மாண்டமான முகவுரை உறுதியேற்பு நமது TAF I A S அகாடமியின் கொங்கு மண்டல கிளைகளான COIMBATORE, TIRUPPUR, POLLACHI, AVINASI, OOTY மற்றும் DHARAPURAM கிளைகளில் நவம்பர் இருபத்தாறு அன்னைக்கு மிக பிரம்மாண்ட அளவில் வந்து என்ன பண்ணால் அந்த முகவுரை உறுதியேற்பு நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடைபெற இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் இந்த முகவுரை உறுதியேற்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கோங்க. ஜெய்ஹிந்த்.